மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். மக்களே, எங்க ஊர்ல 1000 பானைக்கு மேல நாங்க பொங்க போடுறோம் இந்த வாட்டி. எல்லாரும் வெயிட் பண்ணி பாருங்க. நம்ம இந்த வீடியோல எல்லாமே காமிச்சிருக்கோம். இப்போ தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகி, இப்போ தான் எல்லாரும் வராங்க. வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ பானை இருக்குல்ல, 1000 பானை வச்சிருக்கோம். இந்த 1000 பானையில நம்ம நம்பர் வச்சிருப்போம். இந்த நம்பரை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம விழா கமிட்டி கிட்ட கொடுத்து டோக்கன் பெற்று அவங்கவுங்க பானையில போய் நிற்பாங்க. எல்லாரும் இப்பந்தான் அறக்க பக்கம் பறக்கல ஓடி வராங்க போல. டைம் ஆயிட்டு. எல்லாரும் பொங்கல் கொண்டாட எல்லாம் ஹாப்பியா இருக்காங்க. எல்லாரும் சூரியன் எப்போ உதிக்கும், எப்போ பொங்கலாம், எப்போ ஹாப்பி ஆகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் எங்க ஊர் முத்தாரம்மன் கோயில்ல தான், முத்தாரம்மனுக்கு தான் முதல்ல வந்து நம்ம வந்து பொங்கல் வழிபடுவோம். நான் உங்களுக்கு எங்க கோயிலை காமிச்சிருக்க மாட்டேன். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல எங்க கோயில் ஃபுல்லா உங்களுக்கு சுத்தி காமிக்கிறேன்.
இதுவரையில் டோக்கன் பெறாதவர்கள் உடன்தானே வந்து பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த மாபெரும் பொங்கலிடும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அறநிலையத்தின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த
எல்லாரும் ரெடியா இருக்காங்க. எப்போ சூரியன் உதயமாகும், நம்ம பொங்கல் வைக்கலாம் அப்படி எல்லாரும் உற்சாகத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாமே பத்த வச்சிருவாங்க. இது நம்ம முத்தாரம்மைக்கு வச்ச பானை பொங்கியாச்சு. பொங்கலோ பொங்கலுங்கிற இதுல பொங்கி நல்லபடியா பொங்கி வழிஞ்சு. இனி எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லபடியா சந்தோஷமா பொங்கல் வைப்பாங்க. இனிமே நம்ம எல்லாம் ரெடி ஆகியாச்சு பொங்கல் வைக்கிறதுக்கு. எல்லாருமே தயாரா இருக்காங்க. ஸோ நம்ம வந்து பொங்கலை செலிப்ரேட் பண்ணுவோம்.
இந்த வகையில் நாங்களும் பொங்கல் கொண்டாடுகிறோம். ரொம்ப நாங்களா
பொங்கல்னாலே நல்ல ஒரு சந்தோஷமான விளக்கு தான். நாங்கள் எல்லாருமே ஒரே இடத்துல நாங்கள் எல்லாம் சேர்ந்து பொங்கல் வச்சு நாங்கள் வழிபட்டு சந்தோஷமா இருப்போம். உங்கள் ஊரில் இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணுங்க, நல்ல வைப்பாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இங்கே தான் தலைப்பொங்கல்லாம் கொண்டாடுவாங்க. நம்மளும் அடுத்த வருஷம் தலைப்பொங்கல் கொண்டாடணும். நமக்கு தான் இன்னும் அமையல, சீக்கிரம் அமைச்சிடணும். எல்லாரும் மேக்கப் போட்டு அதெல்லாம் கலைஞ்சி கண்ணீரோடு இருப்பாங்க நிறைய பேர் வந்து புகை மூட்டத்தில். நான் நிறைய பேர்த்த பார்த்தேன்.
என்ன
தங்களுடைய கலை நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்க இருக்கிறார். சிறப்பு வாய்ந்த நல்ல எண்ணங்களும் தீய எண்ணங்களெல்லாம் அகன்று நல்ல எண்ணங்களும் சகோதரத்துவம்.
ஃபைனலி ஒரு வழியாக நம்ம பொங்கி முடிச்சாச்சுங்க. பொங்கலோ பொங்கல் அப்படின்னு பொங்கி சந்தோஷமா வாழ்வோம். எல்லாரும் ஒரே இடத்துல நாங்கள் இருக்கோம். எவ்வளோ ஒத்துமையாக இருக்கும் பார்த்தீங்களா? இதான் எங்கள் ஊர். இப்படி தாங்க எங்கள் ஊரில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் நாங்கள் ஒத்துமையாக சேர்ந்தான் இருப்போம். எங்களுக்குள்ள பிரிவினை என்றைக்குமே வந்ததில்லை, வரவும் செய்யாது. இத்துடன் பொங்கல் முடிஞ்சு நம்ம நெக்ஸ்ட் பார்ட் நாளைக்கு போடுவோம்.